எடப்பாடி கூடுற கூட்டம் என்ன கூட்டம்? இந்த குடியாத்துல இருந்த அதே கூட்டத்தை காட்பாடி கூட்டின்னு போறாங்க. காட்பாடியில இருக்கிற கூட்டத்தை வேலூர் கூட்டின்னு வராங்க. வேலூர்ல இருக்கிற கூட்டத்தை அணைக்கட்டு கூட்டின்னு வராங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் வரேன்னா எல்லா ஊரும் ஒரே கூட்டம் தான். தளபதி ஸ்டாலின் போல் நீங்கள் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரா? ஜெயலலிதா காலில் போய் உளுந்து, ஜெயலலிதா காலில் விழுந்தாலும் தப்பு இல்ல. ஜெயலலிதாவை கொலை பண்ண அவ சசிகலா காலில் போய் உளுந்து, அவ சசிகலா கால் செருப்புல ரெண்டு கண்ணை ஒத்தி, சசிகலா கால் செருப்பை கெட்டியா புடிச்சுக்கின்னு, சசிகலா கால் செருப்பு போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமி உனக்கு முதலமைச்சர் பதவி. ஒரு ஆளுக்கு 1000 ரூபாய், ஆஃப் மட்டன் பிரியாணி, நல்ல ஒரிஜினல் ஆஃப் சரக்கு, இதுக்கு வச்சு கூட்டு வராங்க, கூட்டு வராங்க. அது ஒரு பெரிய கூட்டமா அது? அதுல நீங்க பேசிட்டு எங்களுக்கு என்ன பாதிப்பு வந்துரு போது, நாங்க ஆம்புலன்ஸ் விட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு? என்னதான் அந்தர் பல்ட்டி அடிச்சாலும் எடப்பாடி பழனிசாமி, இன்னும் 1000 முறை அமித்ஷா காலில் போய் உளுந்தா கூட எடப்பாடி பழனிசாமி, நரேந்திர மோடி காலை போட்டோ எடுத்து வச்சுன்னு தினம் பாலாபிஷேகம் பண்ணாலும் எடப்பாடி பழனிசாமி, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதாவே உயிரோடு வந்து, மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே உயிரோடு வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணாலும் நீ ஜெயிக்க முடியாது. நீ எதிர்க்கட்சி தலைவரா கூட வர முடியாது. 200 தொகுதி திமுக தான் ஜெயிக்கும்.